வணக்கம் மக்களே. இது வெள்ளரி விதை போட்டது நல்லா முளைச்சிருக்கு. க்ரோ பேக் நிறையா இருக்குது. இது கீரை பேக், கீரை. இது பூசணி விதை நல்லா முளைச்சிருக்கு. அவரை போட்டதில் அவரை விதையும் முளைச்சிருச்சு. இது பீக்கங்காய், இதுவும் பூசணிக்காவா சொரக்காவான்னு தெரியல, நல்லா இருக்குது. கூட ஒரு தக்காளி கன்று முளைச்சிருக்கு. இது வந்து கஸ்தூரி மேத்தி அப்படின்னா வெந்தயக்கீரைன்னு சொல்லுவோம் நம்ம. வீட்டில் இருக்க வெந்தயத்தை வச்சு போட்டாலே அழகாக முளைச்சிருக்கு. நல்லா இருக்குல்ல? நல்லாயிருக்கு. இந்த பையெல்லாம் காலியாக தான் இருக்குது. கீரை போட்டிருக்கு, கொஞ்சம் கொஞ்சம் தான் முளைச்சிருக்கு. இந்த பேக்கெல்லாம் ஃப்ரீயாக இருக்குது. நாற்று, தக்காளி நாற்று இதெல்லாம் நல்லா வரவும் அதை எடுத்து அதில் மாற்றி வைக்கணும். இதில் வந்து பாவக்காய், பாவக்காய் விதை போட்டது அதுவும் முளைச்சிருக்கு. நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.